பெரிய vijay மட்டும் பார்க்குறோம், பெரிய ஒரு ஸ்டாரை பார்க்குறோம். அதை நம்பி பலர் வந்து வாழ்க்கையை இழக்கிறார்கள். பல பேர் சின்னாபின்னமா வராங்க. சின்னாபின்னம் ஆனதுல நானும் ஒருத்தன்னு சொல்லுவேன். நடிகர் பாக்யராஜ் கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு கனவோட வந்தேன், என் கனவு சிதைக்கப்பட்டது. இப்போ அவ்வளோ பெரிய நடிகர் vishal உக்கே இந்த பிரச்சனைனா அப்புறம் எங்களை என்ன மாதிரி ஆளுங்களாம் என்னன்னு சொல்ல முடியும்? இப்போ என்னோட உண்மையான நிலையை நான் வந்து உங்களுக்கு நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க, வரேன், ரெண்டு நிமிஷத்துல வரேன். சினிமாவால் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். நான் ரெண்டே விஷயம் வந்து நான் வந்து இந்த ஆடியன்ஸ்க்கு இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாடகம் சொல்றீங்க வந்துட்டு, நான் என்னை நான் நாடகம் நடிக்கிறேங்கிறீங்க. வந்து வெளிநாட்டிலேருந்து இந்த மாதிரி பணம் வந்து பல கோடி ரூபாய் வரப்போகுது அப்படின்னு சொல்லி யாரும் நம்பி ஒரு ரூபாயை கூட இழக்காதீர்கள். அப்படி என்னுடைய தந்தையார் பல கோடி ரூபாயை வந்துட்டு இழந்து நாங்கள் இன்று சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத துன்பத்தில் வாழ்ந்திருக்கிறோம். நகரத்தார் சிகரத்தார்னு வாங்க வந்து அப்படி வந்து வாழ்ந்த ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் வந்து இப்படி பொறுப்பற்றவர்களா இருப்பாங்களான்றது எனக்கு தெரியல. தற்கொலை பண்ணி செத்து போயிடலாமா அப்படிலாம் வந்து எனக்கு வந்து எண்ணங்கள் வந்து வரும். சினிமாவால் வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். பொறுப்பற்ற தந்தைகள் நடுத்தருக்கு போறோம், அந்த நிலைமை கூட கடைஞ்செடுத்த முட்டாளா நீ. இருபத்தாறு கிரவுண்ட் என்ன ஆச்சுன்னே தெரியல. அண்ணா நகர் பிளாட் தெரியல, அபிராமிபுரம் பிளாட் தெரியல, டி நகர்ல இருக்க பிளாட் தெரியல, ஊர்ல இருக்க வீடு அதுவும்.
வணக்கம் சார்.
வணக்கம் உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் vishal ஆன எனக்கே வந்து ஒரு படத்தை வந்து வெளியிடுறதுக்கு இவ்வளோ தடங்கல்கள் வருது. புதிதாக வரக்கூடியவர்கள் தமிழ் சினிமாவில் எப்படி சஸ்டைன் பண்ண முடியும், இங்கே சமாளிக்கிறது பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். தமிழ் சினிமாவில் புதிதாக வரவங்களுக்கு வந்து எந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குது சார்?
ஏகப்பட்ட கஷ்டங்கள். சினிமா வந்து உங்களுக்கு பேக்ரவுண்டோட வந்துட்டீங்கன்னா ஓகே, ஒரு பெரிய பேக்ரவுண்டோட. அப்படி இல்லாத பட்சத்தில் இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பலரால் ஏமாற்றப்பட்டு சின்னாபின்னமாய் சிக்கி சின்னாபின்னமாயி ஒரு வழியாகி அதற்கப்புறம் எனக்கு இறை பக்தி இருக்கிறதுனால இறைவன் அருள் இருந்து இறை அருளால் இல்லை அதிர்ஷ்டத்தை நம்புறவங்க அதிர்ஷ்டம், அதன் காரணமாக கடைசியில் வந்து சினிமாவில் சோபிப்பாங்க, சோபிக்கிறாங்க. சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குல்ல, all the glitters are not கோல்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது பார்க்குறது எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால், அப்படி வந்து எல்லாமே மின்னும் எல்லாமே தங்கம் கிடையாது. இங்கே வந்து நம்ம வந்து பெரிய vijay மட்டும் பார்க்குறோம், பெரிய ஒரு ஸ்டாரை பார்க்குறோம். அதை நம்பி பலர் வந்து வாழ்க்கையை இழக்கிறார்கள் இந்த சினிமா மோகத்தால்னு சொல்லுவேன். பல பேர் சின்னாபின்னமாக வராங்க. அதில் சின்னாபின்னம் ஆனதில் நானும் ஒருத்தன்னு சொல்லுவேன். இப்போது இந்த சினிமாவால் வாழ்க்கை வாழ்க்கையை இழந்தேன்னு சொல்கிறதோட ஓகே, பல வருட போராட்டம். இப்போ பாக்யராஜ், நடிகர் பாக்யராஜ் கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், அந்த மியூசிக் கம்போசர் ஆகணும், மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு கனவோடு வந்தேன். என் கனவு சிதைக்கப்பட்டது. அப்போது ஐந்து லட்ச ரூபாய் பணம் வந்து எனக்கு நான் கொடுத்தா எனக்கு மியூசிக் கம்போசராக எனக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொன்னார். கூட போனேன், ஆறு மாதம் அவர் அவர் ஆஃபீஸில் இருந்தேன். அவ்வளோ பெரிய டைரக்டரே என்னை ஏமாற்றிருக்காரு, அதற்கான ப்ரூஃப் இருக்குது. அப்போது என்ன சொல்கிறது, vishal சொல்கிறதுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான் அது. கண்டிப்பாக அவ்வளோ பெரிய நடிகர் vishal உக்கே இந்த பிரச்சனைனா அப்புறம் எங்களை என்ன மாதிரி ஆளுங்களாம் என்னன்னு சொல்ல முடியும்? நீங்கள் வந்து
நீங்கள் தொடர்ந்து ஒரே விஷயத்த பண்ணிட்டு இருந்தீங்களா சார்? இப்போ மியூசிக்னு சொல்கிறீங்க, மியூசிக் மியூசிக் டேரக்டராக போயிருக்கணும், நடிகர்னு சொல்கிறீங்க, நடிகராக போயிருக்கணும்.
ம் ம்
அந்த மாதிரி மாறி மாறி இருக்கிறதுனால உங்களுக்கு சிக்கல் வந்துச்சா?
இல்லையே, பிரேக் த்ரூ கிடைக்கணும்ல உங்களுக்கு. இப்போ vijay ஆண்டனிக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சிது.
மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைச்சது. அவர் மியூசிக் கம்போசராக தான் உள்ளே வந்து என்ட்ரி ஆனார். அதற்கு பிறகு பாடல்கள் ஹிட் ஆச்சு, படங்கள் ஹிட் ஆச்சு. அதற்கு பிறகு ஒரு ஹீரோவாகவும் வந்து அவர் வந்து சோபிக்க ஆரம்பிச்சார்ல. ஸோ என்ன சொல்கிறது, நானுமே வந்து அப்படி தான். நான் ஒரு ஆட் ஃபிலிமில் நடிச்சிருக்கேன், பாம்பேயில் நடிச்சிருக்கேன். அப்போது வந்து எனக்கு மாடலிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ என்ன சொல்கிறது, எல்லா ஃபீல்ட்லேயும் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியலையே. இப்போது ஆஸ் அ மியூசிக் கம்போசராக ஒரு பூஞ்சோலைன்னு ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்ணேன், பிரபல பாடகர்களை வச்சு பாட வச்சேன். ஓகே, அப்புறமா நடிகை பத்மபிரியா வச்சு இப்போது ஒரு பாரதியார் பாட்டு எஸ்பிபி சார் பாடி ஷூட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். அப்போது அது இப்போ பாடல் ஹிட்டு, அது பல பேருக்கு தெரியும், பாய்மொழி நீ எனக்கு. அதனால எனக்கு என்ன நான் பயனடைந்தேன் எனக்கு? அப்போ யாருமே எனக்கு வாசல் சுரக்கலையே, வாய்ப்புகள் எனக்கு கொடுக்கலையே. நானே வந்து ரொம்ப முயற்சி பண்ணி பிறகு பாக்யராஜும் என்னை வந்துட்டு இப்போ என்ன சொல்றது, நம்பி ஏமாற்றப்பட்டேன், கழுத்தறுக்கப்பட்டேன்னு சொல்லலாம்.
உங்களை வந்து பார்க்கும்போது நான் மியூசிக் டேரக்டராக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது, நான் நடிகராக இருந்தேன்னு சொல்கிறது, மக்கள்கிட்ட போய் சேரும்போது இவர் ஒவ்வொரு முறையும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் எப்படி நம்புறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேலி பேசக்கூடிய நிலை தானே சார் இருந்துச்சு. இதற்கு முன்னாடி வந்து காவி உடை அணிஞ்சு நான் சாமியாராக மாறிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க.
இப்போது என்னோட உண்மையான நிலையை நான் வந்து உங்களுக்கு நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போது ஓகே, சினிமாவில் சீரழிந்து இப்போ வாழ்க்கை இழந்தவங்கள சொல்கிறோம்ல, நான் என்னோட உண்மையான நிலை என்னன்னு காமிக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன நிலை சார்?
வரேன், டூ மினிட்ஸ் இருங்க. என்ன என்னன்றது நான் வந்து என்னோட உண்மையான, நீங்கள் சொல்றீங்க நாடகம்னு சொல்கிறீங்களே, ஓகே, அந்த நாடகத்தில் பங்கு பெறும் நடிகராகவே இருந்துட்டு போகிறேன். இந்த நிலையை மட்டும் பாருங்கள், இது எவ்வளோ கொடுமைன்றதும் பாரு பாருங்கள். வரேன், ரெண்டு நிமிஷத்துல வரேன். ஸோ என்ன சொல்கிறது, பல பேர் ஷாக் ஆகலாம், என்னடா இந்த கோலத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லி. அதான் சொல்கிறேன், சினிமாவால் வந்து என்ன சொல்கிறது, இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். என்னடான்னு புரியாது பல பேருக்கு. அதாவது ரொம்ப வசதியான குடும்பத்தில் வந்து இருந்த வளர்ந்தவன் நான். கிட்டத்தட்ட குரோம்பேட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு இருபத்தாறு கிரவுண்ட் இருந்துச்சு. ஓகேங்களா, இரு டுவெண்ட்டி சிக்ஸ் கிரவுண்ட்ஸு. இன்றைக்கி அதோட விலை வந்து பல கோடிகள். ஓகேங்களா, டி நகரில் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ வந்து இப்போ பெரிய வீடு இருக்குது. ஓகே, அது மாதிரி எங்கள் அப்பாட்ட நிறையா சொத்துக்கள் இருந்துச்சு. நிறையா இப்போது முன்னாடி இருக்கிற ஃப்ளாட் வந்து நிறைய சொத்துக்கள். அது நான் ரெண்டே விஷயம் வந்து நான் வந்து இந்த ஆடியன்ஸ்க்கு இன்றைக்கி சொல்ல விரும்புகிறேன். ஒரு பெரிய ஒரு பாலபாடமாக நிறைய பேருக்கு இதை வந்து நீங்கள் பார்க்கணும், இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நான் வந்து பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் நாடகம்னு சொல்கிறீங்க வந்துட்டு, நான் என்னை நான் நாடகம் நடிக்கிறேங்கிறீங்க. ரெண்டு விஷயம். அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்து வெளிநாட்டிலேருந்து இந்த மாதிரி பணம் வந்து பல கோடி ரூபாய் வரப்போகுது அப்படின்னு சொல்லி யாரும் நம்பி ஒரு ரூபாயை கூட இழக்காதீர்கள். அப்படி என்னுடைய தந்தையார் பல கோடி ரூபாயை வந்துட்டு இழந்து நாங்கள் இன்று சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத துன்பத்தில் ஆழ்ந்திருக்கிறோம். ரொம்ப அசிங்கம். இது வந்து நகரத்தார் சிகரத்தார்னு வாங்க வந்து அப்படி வந்து வாழ்ந்த ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் வந்து இப்படி பொறுப்பற்றவர்களா இருப்பாங்களான்றது எனக்கு தெரியல. நீங்க இருக்கிற வீடு கூட வந்து அடமானத்துக்கு போற அளவுக்கு பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடமானத்துக்கு போன வீடை வந்து என் அத்தை வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து மீட்டாங்க. இது மாதிரி அப்போது அப்பா வசதியாக இருக்காருன்னு சொல்லி சினிமாவில் நான் நிறைய முயற்சிகள் பண்ணேன். ஒரு பெரிய சப்போர்ட் இருந்துச்சு, பெரிய பணம் இருந்துச்சு. இப்போது இந்த வீடே பல கோடி இப்போ கடன் வாங்கி வச்சு பல பிரச்சனைகள், அதாவது மனிதனால வந்து இப்போ ஞானம்ன்றோம், பல பிரச்சனைகளை எப்படி வந்து ஒரு மனுஷன் தாங்குவான், வந்துட்டு தற்கொலை பண்ணி செத்து போயிடலாமா அப்படிலாம் வந்து எனக்கு வந்து எண்ணங்கள் வந்து வரும். ரொம்ப பிரச்சனைகள்லாம் வரும் உங்களுக்கு. ரெண்டாவது தான் சொல்றேன், ஒரு விஷயம் நீங்க ரம்மியா இருக்கட்டும், இது வந்து வெளிநாட்டுக்கு எந்த பணமும் அனுப்பாதீங்க. எங்க அப்பா செஞ்ச தவிர யாருமே நீங்க செய்யக்கூடாது. இது வந்து செகண்ட் வந்து சினிமாவால் வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். இது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்க இருக்கணும். இன்னைக்கு நான் பாருங்க, இன்னைக்கு டெலிவரி பாயா வந்து இன்னைக்கு இருக்க கஷ்டத்துக்கு வருமானம், அதாவது நான் பெரிய நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கேன். Okay, life can turn around at any time, எப்போ வேணா வாழ்க்கை மாறலாம், நம்பிக்கை இருக்கு எல்லாம் வந்து. ஆனால் வாழ்வாதாரத்துக்கு இந்த டெலிவரி பாய் வந்து இன்னைக்கு வருமானங்கிறது எப்பேற்பட்ட ஒரு சங்கடம். கண்ணு வந்து அவ்வளோ வெயில் அடிக்குது. இப்போ இந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் போட்டிருந்தேன் நான் வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி. அவ்வளோ வந்து வெயில் தாங்க முடியாமல் இந்த கண் வந்து பயங்கர ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருக்கு. அவ்வளோ சொல்ல முடியாத மாள முடியாத துன்பம். இப்போ ரெண்டு என் பிள்ளைகள் வந்து சென்ட்ரல் போர்டில் படிக்க வச்சுட்டு இருந்தேன். நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அத்தனை ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ பேர் என்னோட ப்ரோக்ராம்ஸ். நான் புத்தகங்கள்லாம் பாருங்க, எண்ணங்களை வளமையாக்குங்கள், குக்கு எஃப்எம்ல ஆழ்மனமும் அதன் அபரிமித ரகசியங்களும் புத்தகம் வந்து பெரிய ஹிட்டு. அப்படி வந்து நிறைய விஷயங்கள் மியூசிக் கம்போசரா, மியூசிக் டீச்சரா, ஆக்டரா ட்ரை பண்ணியிருக்கேன், வந்து ஆர்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கேன். ஸோ என்னெல்லாம் நம்ம கோணங்கள் வந்து இப்போ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா வந்து ரைட்டரா பப்ளிஷரா வந்து அப்போது இன்றைக்கு இந்த நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கிற ஆள். என் குழந்தை குழந்தைகள் அடுத்த வருஷம் என்னோட ரெண்டு பிள்ளைகளும் வந்து தெரியல எனக்கு. அதுதான் இறைவனிட்ட தீர்ப்புனா ஓகே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணுமா, அந்த நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். சொல்ல முடியாத மாள முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை இந்த சினிமாவால். அதுவும் பொறுப்பற்ற தந்தைகள். எனக்கு ரொம்பவே ரொம்ப வருத்தமாக இருக்கு.
சார் இப்போ உங்க உங்க தந்தை வந்து எந்தெந்த முறையில வந்து பணத்தை இழந்தார்?
எதுவுமே அவர் யாரையும் மதிக்க மாட்டாருங்க. அன்னைக்கு வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன், இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்புறாரு, பிரச்சனை வந்துருச்சு, மீட்டிங் பேசணும், எல்லாம் குடும்பத்தோட வாங்கன்னு கூப்பிடுறாரு. அன்னைக்கெல்லாம் யாருமே ஒன்றும் இல்லை. பாக்யராஜ்ட்ட பணத்தை இழந்துட்டேன். உங்கள் அப்பா வந்தால் பார்க்குற அப்பா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வாடா மகனேன்னு கூட்டிகிட்டு போயிருப்பாங்கல்ல. சட்டையே செய்யலை எங்கள் அப்பா, காது கொடுத்தே கேட்கல. இங்கே எங்கள் அத்தை தான் எனக்கு பணம் வாங்கி கொடுத்தாங்க, கூட கூட்டிகிட்டு போய் வந்து அவரோட இது பண்ணி. எங்கள் அப்பா வந்து உட்காந்துட்டு அஞ்சு லட்சத்தில் வந்து வரும்போது நாலு லட்சம் வராது, மூணு லட்சம் வராதுன்னு காமெடியாக உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அவரால் எந்த வேதனையும், அவர் என்ன ஒரு மனோநிலையில் இருக்காருன்னு எனக்கு புரியல. அவர் எந்த எப்படி சொல்றது, அந்த வேதனையை கூட புரிஞ்சுக்க முடியுதான்னு தெரியல அவர் வந்து. அப்போது இது நடுத்தருக்கு போகிறோம், அந்த நிலைமை கூட கடைஞ்செடுத்த முட்டாளா நீ, கடைஞ்செடுத்த முட்டாளா. இருபத்தாறு கிரவுண்டு, ஆறு கிரவுண்டு இந்த வித்து இந்த வீடை வாங்கணும், இந்த டி நகரில் இருக்க முக்கிய மிச்சம் இருபது கிரவுண்டு என்ன ஆச்சுன்னே தெரியல. அண்ணா நகர் ஃப்ளாட் தெரியல, அபிராமிபுரம் ஃப்ளாட் தெரியல, டி நகரில் இருக்க ஃப்ளாட் தெரியல.
ஊர்ல இருக்க வீடு, அதுவும் அப்படி கடன் வாங்கி அப்படி என்ன சாதனை செய்ய போகிற நீ? என்ன செய்ய, இவனை வந்து என்ன சொல்றது, குடும்பம்னு உங்க உங்களுக்கெல்லாம் வந்து மகனாக பிறந்ததுக்கு நான் கடுமையா வெக்கப்படுறேன், கூனி குறுகி போறேன். இப்படி ஒரு தந்தையா நீ வந்து ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியாரா நீ இப்படி இருப்பியானா என்னால ஜீர்ணிக்கவே முடியல. அசிங்கம் நடுத்தெருவுக்கு வருது. ஒரு நிமிஷம் ஆக போகுது சார், ஒரே நிமிஷம். என்னோடது பாலபாடமா இருக்கட்டும் பல பேருக்கு. இது வந்து
உங்களுடைய சொத்துக்களையோ பணத்தையோ உங்க உங்க சினிமாவுக்கு நீங்க பயன்படுத்திருக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வந்து சினிமாவுக்காக கொடுக்கலையான்னு?
அதெல்லாம் பெருசாலாம் கொடுக்கல சார், அதெல்லாம் ஒண்ணுமே அவர் கொடுக்கவே இல்லை. பெரிய ஓரளவுக்கு வந்து ஓகே சார், ஏதோ அவர் சாப்பாடு போட்டாரு, அப்பா வந்து ஓகே. ரிலேஷன்ஷிப் பெரிய அளவுக்குள்ள இல்லை சார் எங்களை எங்களுக்குள்ள வந்து அது வந்து அவர் சொ சொத்து இருந்ததுன்ற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பலம் இருக்கும்ல ஒரு மனிதனுக்கு, எது வந்தாலும் விழுந்தா பார்த்துக்கலான்னு. அப்படி நீங்க நினைக்கும் போது ஒண்ணுமே இல்லாம நீங்க வந்துட்டு நீங்க என்ன இதுவா, என்னால அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியல. நீங்க என்ன நடுத்தெருக்கு நீங்க போற அளவுக்கு நீங்க
இல்லை, இன்றைக்கு இன்றைக்கு கூட நீங்க பேசும்போது உங்களுடைய சமூகத்தை சொல்றதோ இல்லது உங்களுடைய நிலையை சொல்றதோ வந்து மக்கள்கிட்ட வந்து பரிதாபத்தை பரிதாபத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களோட பேச்சுக்கிட்டு இருக்கு.
பாலபாடம்ட்டேன். பரிதாபம் நீங்க எப்படி வேணா பாத்துக்கோங்க, பாலபாடம் சார் இது. என்ன சொல்றேன், இளைஞர்கள்லாம் நிறைய பேர் சினிமா முகத்துல வராங்க. இப்போ vishal சொல்றாரு, இப்போ என்னால் வெளியிட முடியல வந்து அவ்வளோ பெரிய நடிகரே சொல்றாரு. அப்போ சினிமாவில் பாலிடிக்ஸ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. இப்போ சுஷாந்த் சிங் சர்மா இப்போ இறந்து போனார்ல, இப்போ வந்து அந்த டோனி படத்தில் நடித்தவர் என்ன ரீசனுக்காக இறந்து போனார்?
மும்பை மும்பை
அது வந்து மர்மமாக மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ it's a politics தானே அது வந்து. அவருக்கே வந்து பாவம் சக்ஸஸ்ஃபுல் ஆக்டர், என்ன சொல்ல முடியாத ஒரு மாள முடியாத ஒரு இது மனுஷன் சார். என்ன வேணா சார் நீங்கள் பேசும்போது பேசலாம் சார், துன்பம் உங்களுக்கு வரும்போது தான் தெரியுங்க. ஓரளவுக்கு தான் நீங்கள் தாங்குவீங்க. எவ்வளோ தான் நீங்கள் பாசிட்டிவாக இருங்க சார். நான் ரொம்ப பாசிட்டிவான ஆள் தான். பிரபஞ்சம் போட்டு என்ன ஃபுட்பால் ஆடுது, பயங்கரமாக ஃபுட்பால் ஆடுது. யோசிச்சு பாருங்க, என்னோட வீடியோஸ் எடுத்து பாருங்க, எத்தனை பேர் சென்னை ப்ரோக்ராம்ல எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டு எத்தனை பேர் வெற்றி காமிச்சிருப்பாங்க, எத்தனை பேர். அப்போ இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டுட்டேன்னா இதான் என் நிலைமையா, முடிஞ்சு போச்சா வாழ்க்கை? இல்லையே. நான் ஒரு உதாரணம், இதை கடந்து வருவேன், இதுவும் கடந்து போகும், நிச்சயமா நான் வந்து வெற்றி பெறுவேன், எனக்கு சினிமாவில் வாய்ப்புகள் கிடைக்கும், எனக்கு எனக்கான வந்து என்ன சொல்றது, okay everything I take is I take it as a பாசிட்டிவ்ங்கிறேன். ஆனால் கஷ்டங்கள் வந்து ஏகப்பட்ட இது இருக்கு, பாலிடிக்ஸ் இருக்கு, சீட்டிங், நிறைய சீட்டிங் இருக்கு
சார். நீங்கள் உங்களை வந்து இசையமைப்பாளர்னு சொல்றீங்க, நடிகர்னு சொல்றீங்க. அடுத்த கட்டமாக எதை நோக்கி பயணிக்க போறீங்க? நடிகராக போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை சினிமா சினிமாவில் எந்த எந்த துறையை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார். சினிமா ஓப்பனாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், I take life as it comes. நிறைய முயற்சிகள் பண்ணிட்டேன், ஏகப்பட்ட முயற்சிகள் பண்ணிட்டேன். நான் செய்யாத முயற்சியே இல்லைன்னு சொல்லலாம். வந்து செஞ்சாச்சு. இனி என்ன வருது, எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை, அவ்வளோதான். இதுதான் சினிமா தானா? இல்லை. இதுதானா? எனக்கு தெரியல. எப்படி இப்போ வந்து இந்த இது டெலிவரி பாயா போ, எவ்வளோ நாள் போறியோ போ, வந்து தெரியல, பண கஷ்டமா, ஓகே let you, அவ்வளோதான். அது பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதமாக நினச்சிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதை தெரியப்படுத்தணும், தெரியல எனக்கு. ஸோ நான் வந்து இப்போ இப்போ வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போது ரெண்டு நாள் வந்து ஒரு பெரிய சினிமாட்டோகிராஃபர் நடிகை பத்மபிரியா அவங்கெல்லாம் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது பிரபல பாடகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வேல்முருகனாக இருக்கட்டும், நித்யஸ்ரீ மகாதேவனாக இருக்கட்டும், பாலாஜி எஸ்பிபி எஸ்பிபி சாராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சிங்கர்ஸை வந்து பிரபலமான பாடகர்கள்லாம் பாட வச்சிருக்கிறேன். அப்போது எனக்கு ஒரு டிவோஷனல் ஆல்பமுக்கு மியூசிக் இசையமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா? கிடைக்கல. இத்தனைக்கும் பாரதியார் பாட்டு வந்து இப்போ உலக அளவில் ரீச் ஆயிருக்கு, வாய்ப்புகள் கிடைக்கல.
நீங்க தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களை வந்து எதிர்க்கிறதுனால தான் இந்த நிலைக்கு வந்துருக்கு.
இப்போ தானே எதிர்க்கிறேன், இப்போ இப்போ தானே எதிர்க்கிறேன். நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நிறைய பேர் இப்போ வசதியாக இருக்க சமயத்தில் நிறைய பேர் என்னை ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லுவேன். நிறைய பேர் இந்த வீடை பார்த்துட்டு நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. இப்போ ஸோ என்ன சொல்கிறது, ஓகே, இது இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பெரிய ஒரு waiting for a breakthrough. நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும் நம்புகிறேன். ஒரு என்ன சொல்கிறது, உளி வந்து இப்போ அடி எவ் எவ்வளோ தாங்க முடியுமோ தெரில அந்த அளவுக்கு. ஆனால் வந்து பயங்கரமான பிரச்சனைகள், பயங்கர பிரச்சனைகள். இதுலேருந்து மற்றவனாக இருந்தால் இந்நேரத்துக்கு எப்பயோ வந்து ஃபினிஷ் ஆகிருக்கும் கதை வந்து. இப்போ வந்து நமக்கு வந்து ரொம்ப மன உறுதி படைத்தவன். ஸோ அதனால் இதுக்கு எப்படி இது வந்து டேக்கிள் பண்ணுறது, எப்படி ஃபேஸ் அவுட் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து சினிமா வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல் மீடியம், ரொம்ப ஈர்க்கக்கூடிய சக்தி படைத்தது. ஆனால் வாழ்க்கையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. வாழ்க்கையை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இது பண்ணணும்.
இப்போ உங்க உங்க உங்களுடைய அப்பாவை குறிப்பிடும்போது என்ன சொன்னீங்கன்னா, வெளிநாடுகள்லேருந்து பணம் வருது, அதனால நீங்க ஏமாந்துடாதீங்கன்னு சொல்றீங்க, ரம்மின்னு சொல்றீங்க. இந்த ஆன்லைன் கேம்லையும் உங்க அப்பா இழந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். அவர் யார்ட்டையுமே டிஸ்கஸ் பண்ணலாம் பண்ண மாட்டார். அவர் அவர் ஒரு பெரிய ஒரு மனோநிலை, வே வேற நிலை. ஒரு மோட்டிவேட்லாம் என்ன வந்து எந்த சமயத்துலையும் பண்ணது கிடையாது. அவர் அவர் வந்து ஒரு த ஒரு ஒரு எப்படியோ தெரில, அது வந்து ஒரு மனோநிலை. அது வந்து இது வரும் வரும் வரும்னு கடைஞ்செடுத்த முட்டாள்தனம்னு சொல்லுவேன். ஒரு சொத்தை நீங்கள் இழக்கலாம், ரெண்டு சொத்தை நீங்கள் இழக்கலாம், அப்படி என்ன வந்து உங்களுக்கு வீடே நீங்கள் அடமானம் வைக்கிற அளவுக்கு, நீங்கள் குப்பை நடுத்தருக்கு போகிற அளவுக்கு அப்படிப்பட்ட கடைஞ்செடுத்த நீங்கள் முட்டாளா? நீங்கள் உங்களுக்கு ஒரு குடும்பம், அதான் சொல்றேன், பொறுப்பற்ற தகப்பனார்களுக்கு பொறுப்பற்ற தகப்பனார் தான் இந்த மாதிரி வேலையை பண்ணுவாங்க. பொறுப்பற்ற குடும்பஸ்தர்கள் தான் இந்த வேலையை பண்ணுவாங்க. நல்ல பொறுப்புள்ளவர்கள், அறிவார்த்தமானவர்கள், குடும்பத்தின் மீது மகன்கள் மீது பாசம் வைத்திருப்பவர்கள், அன்பு வைத்திருப்பவர்கள் இந்த வேலையை பண்ணவே மாட்டாங்க.